வாடிக்கையாளர் அனைவருக்கும் வணக்கம். நம்ம பேலூருக்கு பக்கத்தில் ரெண்டே கால் ஏக்கர் நிலம் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. நம்ம சேலத்துலேருந்து போகிறப்ப அயோத்தியாப்பட்டினங்க. அயோத்தியாப்பட்டினத்துலேருந்து பேலூர் போகிறோங்க. பேலூருக்கு ரொம்ப பக்கமாகவே ரெண்டே கால் ஏக்கர் பார்த்தீங்கன்னா நிலம் விற்பனைக்கு வந்திருக்குது. அந்த ரெண்டே கால் ஏக்கர் பார்த்தீங்கன்னா ஒரு ஓட்டு வீடு இருக்குது, கிணறு ஒன்று இருக்குது, போருங்க, ஃப்ரீ சர்வீஸு, பஞ்சாயத்து ரோடுக்கு பக்கமாகவே இருக்குதுங்க. ரெண்டே கால் ஏக்கர் மொத்த விலை பார்த்தீங்கன்னா ஒரு கோடியே பத்து லட்சங்க. ரெண்டே கால் ஏக்கர் மொத்த விலை ஒரு கோடியே பத்து லட்சங்க. நம்ம அயோத்தியாப்பட்டினத்துலேருந்து பேலூர் போகிற வழியில் பேலூருக்கு ரொம்ப பக்கமாகவே இந்த இடம் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. கிணறு ஒன்று இருக்குது, போரு, ஃப்ரீ சர்வீஸுங்க. இந்த இடத்த நீங்கள் பார்க்கணும்னா ஸ்டிப்பில் இருக்கிற நம்பர் கால் பண்ணிங்கன்னா அவர் இடத்த கூட்டிகிட்டு போயிட்டு காமிப்பாருங்க. இடம் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லீகல் செக் பண்ணி இடத்த விலைக்கு வாங்கிக்கலாங்க. நம்மளுடைய சேனல் பார்த்துட்டு இருக்கிறீங்கன்னா ஒரு சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கிங்க. நம்மளுடைய சேனலில் நீங்கள் விளம்பரம் பண்ணணும்னா நம்மளுடைய சேனல் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். வாடிக்கையாளருக்கு நன்றி, வணக்கம்.